ஊரே யாவரும் கேளீர். இது வந்து தமிழ் மொழி தோன்றிய பொழுதே வந்து நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு இது. இது அப்துல் கலாம் கூட மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி பிரதமர் மோடி அளவுக்கு கூட பேசியிருக்கிறாங்க. வெளிநாட்டிலலாம் கூட போய் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி தான் இருக்குதுங்களா? அப்படி இல்லவே இல்லை. நான் இங்கே எவ்வளவோ கவலைப்பட்டுட்ருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கூட அவங்க என்ன ஊர், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. செல்லம்மான்னு ஒரு அக்காவும் லதான்னு என்னோடய ஃப்ரெண்டும் இப்போ ஒரு வாரமாக போட்ட பதிவில் கூடவே இருக்கிற மாதிரி இருந்தாங்க. என் கூடவே இருக்கிற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணினது எல்லாமே ஒரு சிஸ்டர் கூட உடன் பிறப்பு மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேருமே கூடவே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப மோசமாக. ஒரு கோயிலுக்குள்ளே போகிறோன்னா கூட முதல்ல திருடர்கள் ஜாக்கிரதை, யாரிடமும் பேசாதீர்கள், யார் எது கொடுத்தாலும் வாங்காதீர்கள், இதுதான் போர்டு போட்டிருக்கிறாங்க. நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன், இது வந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள். நாங்கள் திருப்பதி போயிருந்தோம். sri vaari மேட்டில் தான் நாங்கள் நடந்து போவோம். என்னால் கொஞ்சம் அவ்வளோவா நடக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வேகமாக நடப்பார். அவர் வேகமாக 10 படி, என்னை விட 10 படி எப்பவும் முன்னாடி போவார். இல்லைன்னா பிடிச்சி இழுத்துட்டு போவார் பாருங்கள், அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போவார். அப்படி இப்போ போயிட்டு இருந்தோம். எங்களோடயவே ஒரு தெலுங்கு கப்பல்ஸ் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு 10 பேர் இருக்கிற ஒரு கூட்டம், ஒரு பெரியம்மா பெரியப்பா தாத்தா பாட்டி, ஒரு சின்ன வயசு பிள்ளைங்க, ஒரு 15-16 வயசு பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக வந்தாங்க. அங்கே வந்து நடு படிக்கட்டில் நான் நின்றுட்டேன். என்னால் கொஞ்சம் முடியல, நடுவில் போயிட்டோம். அப்புறமே சாப்பிட்டு போகலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்புறமே அந்த இடத்துல வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டே வராங்க. எங்கள் ஊரை சுற்றியே பேசுகிறாங்க. மேக்ஸிமம் எங்கள் பஸ் ஸ்டாப்பு, எங்கள் இது சுற்றி இருக்கிற கடைங்க, எங்கள் ஊரில் இருக்கிற கடைங்களை பற்றியே பேசினாங்க. அப்போ கண்டிப்பாக இவங்க நம்ம ஊராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் நான் பார்த்ததில்ல. அப்புறம் அங்கே இருந்த ஒரு பெரியம்மா, ஒரு 60 வயசு இருக்கும், அவங்கள பாட்டிமா எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து ஊர் சொன்னோடனே அப்புறம் எனக்கு ஒரு சந்தோஷம். பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது அவங்க ஊர். அப்படியா, நீங்கள் அதில் வந்தீங்களா, நான் பஸ்ஸில் வந்தீங்களா, ட்ரெயினில் வந்தீங்களா, நாங்கள் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பேச்சு கொடுத்தேன். அவ்வளோதான். அந்த பாட்டி ஒரு தூக்கு பாக்ஸு, பெரிய தூக்கு பாக்ஸில் சாப்பாடு வச்சுருந்தது போல் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு பின்னாடி போகுது, முன்னாடி வருது, பதிலே சொல்ல மாட்டேங்குது, மூஞ்சி மூஞ்சி காட்டுது. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா புரிஞ்சுது. இவர் வேறு கொஞ்சம் தமாஷா நல்லா கிண்டல் அடித்து பேசுவார். அவர் வேறு வந்து, அது ஏப்பா சோத்து சட்டி போய் திருடணும்னு பார்க்குற, வேறு எதுவும் உனக்கு திருடுறதுக்கே கிடைக்கலையா பாரு, சோத்து சட்டி தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுது, அது எங்கே தான் ஒளிச்சு வைக்கும் இந்த படிக்கட்டில் போய், அது சோத்து சட்டி பாரு, அதுக்கிட்ட வேறு ஒன்றுமே இல்லை, சோத்து சட்டி ஒன்று தான் வச்சுருக்குது, அதை போய் திருடலான்னு பார்க்குற, அது வேறு பாவம் அங்கேயும் இங்கேயும் எடுத்துக்கிட்டு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் அடிச்சுட்டே வந்தார். அந்த தெலுங்குக்காரன்னா சிரிச்சுக்கிட்டே வராரு கூடவே. அவருக்கு வந்து தமிழ் பேச தெரியாது, ஆனால் புரியும். எங்களுக்கும் தெலுங்கு பேச தெரியாது, ஆனால் பேசினா புரியும். அந்த அக்காவும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே கூட வராங்க. இவர் பாட்டுக்கு பயங்கரமாக கிண்டல் அடிச்சுட்டு, பத்திரம் பாட்டி பத்திரம், இவ சோறு திருடி, அது சோறு திருடிட்டு போயிட போகிறா, பத்திரமா பிடிச்சிக்கோங்க இன்னும் 2 ஆள் சொல்லியிருந்தீங்கன்னா கீழே 2 போலீஸ் இருந்தாங்களா, அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, அந்த சோத்து பாக்ஸுக்கு காவல் வேணும்ல அப்படின்னு அத்தை சோடு சோத்து சட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது எவ்வளோ இருக்கும் பாட்டி, ஒரு 5-6 லட்ச ரூபா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிண்டல் அடிச்சுக்கிட்டே வந்தார். அப்புறம் அந்த பிள்ளைங்க ரெண்டுக்கும் புரிஞ்சிருச்சிங்க. அதுங்க போய் அந்த பாட்டியை திட்டுச்சிங்க, ஏன் நம்ம ஊருக்காரன் தானே பேசுனாங்க, நீ அதுக்குள்ளே ஏன் இப்படி நடந்துக்கிற, உனக்கு யாரை பார்த்தாலும் என்ன தான் வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுங்க திட்டுச்சிங்க, காதில் விழுந்தது. அப்புறம் வந்து எங்கள் தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ரொம்ப நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நல்லா பேசினார். இப்போல்லாம் அப்புறம் இப்படி தாங்க இருக்குது, எங்கே போனாலும் வந்து திருடர்கள் ஜாக்கிரதை அப்படி இப்படின்னு போர்டு வச்சிடுறாங்க, யாரும் யாருக்கிட்டையும் பேசக்கூட முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டோம், நீங்கள் எந்த ஊர்னா திருப்பதியே, அவங்க கீழே திருப்பதியே. அந்த அக்கா வந்து பிறந்த ஊர் வந்து காளகஸ்தி கோயிலுக்கு பக்கத்தில், காளகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் அவங்க அப்பா வீடு. திருப்பதிக்கு அடிவாரத்தில் வந்து வீட்டுக்காரர் வீடு. என்ன புண்ணியம். அப்புறம் எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் புண்ணியமாக தோணும். ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு நாங்கள் தமிழில் பேசினோம், அவங்க தெலுங்கில் பேசினாங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவங்க சாப்பாடு எதுவும் எடுத்துகிட்டு வரல, நாங்கள் லெமன் சாதம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எப்போவுமே வெளியில் போனால் கொஞ்சம் சேர்த்தே சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களும் ரொம்ப பிகு பண்ணல, எல்லோரும் நல்லா உட்காந்து சாப்பிட்டோம். அப்புறம் வெள்ளரி பிஞ்சு ஒருத்தர் ஸ்பான்சர்ட் பண்ணிகிட்டே போனார், அதுவும் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் டீ குடித்தோம். அப்புறம் அப்படியே மேலே போனோம். மொட்டை அடிக்கிற இடத்துலேருந்து குளத்துல குளிக்கிற இடத்துலேருந்து சாமி தரிசனம் முடிஞ்சு லட்டு வாங்குற வரைக்கும் கூடவே ரொம்ப சந்தோஷமாக நல்லா ரோஜா பற்றி, சந்திரபாபு நாயுடு பற்றி, இந்த தெலுங்கானா ஆந்திரா எப்படி பிரிஞ்சது, என்னத்துக்காக பிரித்தாங்க, அதெல்லாம் பற்றி அப்படிலாம் எல்லாம் பேசிக்கிட்டு அப்புறம் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பாட்டி சும்மாவே இருக்க மாட்டேங்குது. அந்த தெலுங்கு கப்பல்ஸ்கிட்ட வந்து சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னு கொண்டு வந்து தட்டில் கொண்டு வந்து கொடுக்குது. அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க, இதே போதும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எதுவும் அவ்வளோ கண்டுக்கல. இவர் வேறு கிட்ட அந்த பாட்டி வர வர ஸ்பான்சர்டு இதெல்லாம் என்ன பாட்டி, இதெல்லாம் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருந்தீங்க, இப்போ பார்த்தா கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவர்கிட்டயே சாப்பிட்றீங்களா கண்ணு அப்படின்னுச்சு. இல்லை இல்லை வேண்டாம், எங்ககிட்ட இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணா அது கொஞ்சம் மென்டல் மாதிரி நடந்துக்குச்சுன்னு அந்த பையன் வந்து சொன்னான். இப்படி வெளியில் போகிற இடத்துல ஒரு சொந்த ஊருன்னு சொல்கிறோம், பக்கத்தில் பக்கத்தில் 3 கிலோமீட்டர் தான் இருக்கும், அதுக்குள்ளே வந்து இந்த சட்டியை தூக்கிட்டு இப்படி ஓடா போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்பயும் கொஞ்சம் கிண்டல் அடித்தார். அங்கே போய் எல்லா தரிசனமும் முடிஞ்சு, ஆனால் வரும்பொழுது நாங்கள் வேலூர் பஸ் ஏறிட்டோம், அவங்க வந்து திருப்பதி கீழே அடிவாரத்து பஸ் ஏறிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்தது. டாட்டா சொல்லிட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஏன் இந்த மாதிரி மனிதர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிறதே இருக்காதா? வெளிநாட்டில் போனால் கூட நாங்கள் வந்து இந்த மாவட்டம் தான் அப்படின்னு சொன்னால் கூட ஓடி போயிடுவாங்களா, பேச மாட்டாங்களா? அல்லது என்ன வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த பாட்டிகிட்ட கடைசியாக என்ன பாட்டி என்ன வச்சுருக்கிற அப்படின்னு இவர் வேறு கேட்டார். என்ன தான் வச்சுருக்கிற, இப்படி ஓடுறியே, தலை தெறிக்க ஓடுற, ஆளை பார்த்த உடனே அப்படியே பயந்துக்கிட்டு ஓடுற, என்ன உன்கிட்ட இருக்குது அப்படி சொல்லு பார்க்கலாம், என்ன திருடுறதுக்காவது இந்த சோத்து சட்டிக்குன்னா கீழே அந்த போலீஸுக்காரங்கிட்ட வந்து கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, ரெண்டு பக்கமும் வந்திருப்பாங்கல்ல, சோத்து சட்டிக்கு பாதுகாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேறு பயங்கரமாக கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அப்புறம் அவங்களும் எல்லாம் அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க கூட கூட வந்து பேசுகிறாங்க, அது பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் வேறு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோமா, ஈடு கொடுத்து பேச முடியல. அப்புறம் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து மேலே போயிட்டு எல்லாம் நல்லா இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அண்ணாவும் அந்த அக்காவும் நாங்கள் டீ குடித்த இடத்துல அவங்க காசு கொடுக்கறது, அவங்க டீ குடிக்கிற இடத்துல நாங்கள் காசு கொடுக்கறது, எதுவுமே பார்க்காம ரொம்ப நல்லா போயிட்டு ரொம்ப நல்லா தரிசனம் முடிச்சுட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்ச நாள் ஃபோனில் இருந்தோம். அப்புறம் இப்போ எல்லாம் வந்து கொஞ்சம் மறந்து போயிட்டோம். இது நடந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இவ்வளோ இவ்வளோ வேண்டாம். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட உட்காந்து பேசிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன தான் ஆச்சு மக்களுக்கு நடுவில், என்ன தான் ஆச்சு? என்ன இப்படி நடந்துக்கிட்டால் எப்படி வாழ்கிறது? இதுக்கு மேலே நம்ம ஜென்ரேஷன் அடுத்ததெல்லாம் எப்படி வாழ போகிறாங்க? கம்முனே உட்காந்துருக்கணுமா? ஒரு ரயிலில் போகிறோம், ஒரு பஸ்ஸில் போகிறோம், பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் உர்றன்னு உட்காந்துருக்கிற அவசியமும் இல்லை தானே. அதையே மக்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரில. கோயிலுக்கே போனால் முதல்ல எடுத்த உடனே அதுதான், யாரிடம் எதுவும் வாங்காதீர்கள், எதுவும் பேசாதீர்கள். இனிமேல் என்ன சட்டம் வரும்னே தெரியல. ஒரு சிலர் திருடர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் சந்தேகப்படக்கூடாது. ஆனால் சந்தேகப்படாமையும் இருக்கக்கூடாது. இது சரியாக எனக்கு புரியலைங்க.